வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Britannia Industries. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இவங்க கீ இன்ஃபர்மேஷன்ஸ் என்ன இருக்குன்னு ப்ரௌஸ் பண்ணி பார்ப்போம். ஜிஎஸ்டியோட ரேட்டு ரேஷனலைசேஷன் ஆனதுனால 2.0ல் இவங்களுடைய 85% ஆஃப் the ப்ராடக்ட்ஸுக்கு வந்து ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோவுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க, சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு காம்படிஷன்ஸ் வந்து, அதாவது ஆர்கனைஸ்டு செக்டாருக்குள்ள இருக்கக்கூடிய காம்படிஷன்ஸை இது கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுக்கிறாங்க. தென் அதே மாதிரி மார்க்கெட் ஷேர் அண்ட் காம்படிட்டிவ் லேண்ட்ஸ்கேப்பில் பார்க்கும்போது மார்க்கெட் ஷேர் வந்து பார்த்தோம்னா ஸ்லைட்டாக கொஞ்சம் கம்மியாயிருக்கு. அதுவும் டியூ டு வந்து லோக்கல் பிளேயர்ஸ்னால இது வந்து கொஞ்சம் மார்க்கெட் ஷேர் கொஞ்சம் கம்மியாயிருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு ப்ராடக்ட் இனோவேஷன்ஸ் வந்து நல்லா அவங்க அடுத்தடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து பியூர் மேஜிக், அப்புறம் சாக்கோ ரேஞ்ச், அப்புறம் டைகர் டூத் குளுக்கோஸ், இதுலலாம் வந்து அவங்க ஏதோ சம்திங் இனோவேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய அந்த பிரெட் க்ரம்ஸ் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து ஆப்பிரிக்கா கண்ட்ரீஸ்க்கு, கென்யா ஆப்பிரிக்கா கண்ட்ரீஸ்க்குலாம் வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் அது கொஞ்சம் க்ரோத் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் இவங்க இன்ஃபர்மேஷன்ஸாக நமக்கு கொடுக்குறாங்க. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குன்னு சொல்லியிருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை 6464ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 5830ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூஷனாகவும் 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் அந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. ஆனால் பிஇ அண்ட் பிபி வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்குள்ள வந்திருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிட்டோம். ஸோ எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ நமக்கு வந்து இது வந்து கரெக்ஷனுக்கு அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கும் கரெக்ஷனுக்கும் சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ 1 இயர் பீட்டா ஸ்கோர் வந்து 0.43 அப்படிங்கும்போது லோ வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 10 to 15% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து இவங்களுக்கு ஒரு 9% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க.
இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 15லேருந்து 15.5% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லின்னு வரும்போது ஒரு 4.2% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு இபிஎஸ்க்கு பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூவில் இயர் ஆன் இயர் 3.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி quarterly net profit 23.1% year on year increase ஆயிருக்கு. இப்போ Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 130 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் லெவல் பார்த்தோம்னா 3.6 இன்க்ரீஸ் ஆகி 27.2ன்னு இருக்கு. அதனால இபிஎஸ் ஓட டிடிஎம் 96.2 இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 5.1 கூட எடுத்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 1.20% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.18% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா எஃப்ஐஎஸ் 0.56% குறைச்சு வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் வந்து 9.8ஆகவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய ஹோல்டிங் 34.4ஆகவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் 15ஆகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 133.3, fair price 537, current price 5830. Fair price current ப்ரைஸோட ratio 10.84ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் நமக்கு கம்மியாகுதோ இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்போ கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அசியூம் பண்றோம். அதுக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம், கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம அனாலிசிஸ்க்கு எடுத்துக்கிறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 96.3, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 24.08ன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை எக்ஸிட் ஆக போகிற 24.2ஓட கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து 0.12 கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை வந்து மேலே உடைப்பானாக்க இது சந்தேகத்துக்குரியதாக தான் இருக்குது. அதே சமயத்தில் நமக்கு Q2வை காட்டிலும் வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷனும் கம்மியாக இருக்குது. அதனால வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, இதை இன்னொரு வகையில் நம்ம என்ஷூர் பண்ணுவோம், ஒரு ஸ்ட்ரென்தன் பண்ணுறோம். இப்போ நமக்கு இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டே ஆக்சுவல் ரிசல்ட்டாக எடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்க நெக்ஸ்ட் இபிஎஸோட டிடிஎம் 96.18ன்னு வருது. அப்போ வந்து 0.12 தான் குறைய எடுத்துக்கலாம். ஃப்ராக்ஷனை விட்டுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஸ்டாக்னேட் ஆகுது. அப்படி ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறது எய்தர் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லாட்டி கரெக்ஷன் லீட் எடுக்கவோ வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம அந்த இடத்துல புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே கட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இதனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 763லேருந்து 1074. இப்போ இதை கட்டலவே 5 மடங்கு கூட தான் போயிட்டு இருக்கிறான். அதனால எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு பார்ப்போம். எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலால அஞ்சையுமே கடந்து தான் இப்போ மேலே நின்றுட்டு இருக்கிறான். ஏன்னா நம்ம வந்து R5 வரைக்கும் போடுவோம். ஸோ இப்போ R5க்கும் கடந்து தான் இவன் இப்போ மேலே நின்றுட்டு இருக்கிறான். அதனால நான் பிஎல் எடுத்துக்கிட்டேன். பிஎல்னா பிளாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சிருப்போம். ஸோ இப்போ அந்த பிளாஸ்ட் கால்குலேஷன் பிரகாரம் என்ன வருதுன்னு பார்த்தா, பிளாஸ்ட் கால்குலேஷனில் இப்போ வந்து ஒரு இந்த லிமிட், அதாவது 5460, 5460லேருந்து 5483 அப்படிங்கிற ஒரு ரேஞ்சும், அதுக்கு அடுத்து அதுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 3173லேருந்து 3200 அப்படிங்கிற ஒரு ரேஞ்சும் இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கம்மிங்கிறது பார்த்தோம். இப்போ வரைக்கும் அவன் பிரேக் பண்ணலை. ஸோ இப்போ இவன் வந்து எதை நோக்கி பயணமாகறான் அப்படின்னு சொன்னாக்க, பிஎல்லோட 5460லேருந்து 5483ங்கிறத நோக்கி பயணமாகறான். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னால் இது வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவோட மேட்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறது. ஆல்மோஸ்ட் மேட்ச் பண்ணுது. அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக அதோடைய சந்தர்ப்பங்கள் ஜாஸ்தியாக இருக்குங்கிறது நம்ம அந்த இடத்துல பார்க்கலாம். சப்போஸ் கரெக்ஷன் லீட் எடுக்கு, ஏன்னா அடுத்த குவார்ட்டருக்கும் இது வந்து இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இல்லாமல் டிக்ரீஸ் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே இபிஎஸோட டிடிஎஃப். ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழலில் இது வந்து கீழே கரெக்ஷனுக்கு லீடு எடுக்கலாம். அப்படி கரெக்ஷனுக்கு லீடு எடுக்குது அப்படின்னு சொன்னாக்க நம்ம நெக்ஸ்ட் வந்து பிஎல் 3173லேருந்து 3200 இதான் அடுத்த கீழே வந்து டவுன் சைட் சப்போர்ட் சைடு இருக்கக்கூடிய ஒரு டெஸ்டினேஷன் இருக்கு. அதுக்கு இடையில வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 4550 அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ஒரு மிட் பாயிண்டா ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 4550 அந்த ரேஞ்சு, 4500, 4600, 4550 அப்படிங்கிற அந்த ரேஞ்ச் வந்து மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பாப்போம் இவங்களுடைய எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு பார்ப்போம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.